யுகம் கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து தெய்வசக்தி வந்து ஒரு சக்தி குறைஞ்சிருக்கிறதாகவும், அந்த ஒரு அரக்க சக்தி கலிநீசனோட சக்தியாலேயும் நிறைய நாகரிக வளர்ச்சியும் நிறைய புதுமைகளும் ரொம்ப ஒரு கோ- கோரமான உலகம்னு சொல்லலாம். அகோரமான உலகத்தில் ரொம்ப ஒரு வெறி கொண்ட மனிதர்களும் ரொம்ப அதிபயங்கரமான சுனாமி போன்ற ஒரு தாக்குதல்களும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைக்கு இடையில இந்த கலியுகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கலியுகத்துக்குள்ள சக்தி வாய்ந்த இரண்டு தெய்வங்கள், ஒன்று வந்து பகவான் ஸ்ரீ ஐயப்பன், இன்னொன்று முருகப்பெருமான். இந்த ரெண்டு பேரும் சக்தி வாய்ந்த தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். அதுலேயும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி சொல்லி மாறாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளிப் ஓடிட்டு இருக்கு. அங்கே தொலைஞ்சு போன பொருட்கள் எல்லாம் அதில் நின்று மனசுருகி வேண்டி திரும்ப கிடைக்குது. அந்த வாய் பேசாதவங்க வாய் பேசுகிறதும், அங்கே நிறைவேற்றாத காரியம் இல்லை, அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முருகப்பெருமான் சன்னதி திருச்செந்தூர் முருகப்பெருமான். இந்த அறுபடை வீட்டில் திருச்செந்தூர் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது நிறைய விஷயங்கள் நான் கண்கூட பார்த்துருக்கேன். நிறைய எப்போவுமே ஒரு ஆன்மீக அலை, மக்கள் வெள்ளம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சுனாமி வந்தபோது அந்த கடல் வந்துட்டு அழிச்சிட்டு போச்சு. ஆனால் நம்ம திருச்செந்தூர் முருகன் சன்னதியில் கடல் பின்வாங்கிச்சு. இந்த வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதியில் அந்த பௌர்ணமி நாளில் அந்த கடலில் குவிஞ்சிருக்க மக்களை பாருங்க. இதுக்கெல்லாம் அந்த ப- பகவான் முருகன் முருகப்பெருமானின் ஒரு ஒரு பக்தி தான் இதுக்கெல்லாம் காரணம். ஏன்னா அந்த கோயிலோட கடல் மட்டம் எவ்வளோ பெருசாக இருக்குது, அந்த முருகனை பகவானை நம்பி எவ்வளோ மக்கள் அதில் படுத்திருக்காங்க வரிசையை பாருங்க. எப்போவுமே திருச்செந்தூர்னு சொல்லி ஒரு பேர், அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமான் சன்னதி மிக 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 சிறப்பு. எல்லாரும் முருகப்பெருமானை கும்பிடுங்க, வேண்டுதல் வைங்க, வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நம்ம முருகப்பெருமான். அந்த தொ- தொலைந்து போன பொருட்களாகட்டும், நம்ம குடும்ப வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களுக்கும் அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து வைக்கும் அந்த முருகப்பெருமானை வேண்டுங்க. சமீபத்தில் திருநெல்வேலி அஹ், நெல்லையப்பர் தேரோட்டத்தில் இரண்டு மூன்று வடங்கள் அறந்த போதும் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதியிலிருந்து வடம் கொண்டு போய் தேரை இழுத்திருக்காங்க.
ம- அப்பன் வந்து மகனுக்கு உதவி செய்த மாதிரி, அந்த மகன் வந்து தந்தைக்காற்றி உதவி சொன்ன மாதிரி அந்த மகனோட தேர்வடத்தை கொண்டு போய் அந்த தேரை இழுத்து சாதிச்சிருக்காங்க. ஆனால் அந்த தேர்வடம் எப்படியெல்லாம் அறந்து என்ன ஏதுன்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா பழசாக இருந்தால் என்னமோ அதெல்லாம் அந்த விஷயங்களை நான் ரொம்ப விவாதிக்க போகவில்லை. இருந்தாலும் ஆன்மீகம் படி பார்த்தா எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்குமோ அது அது அந்தந்த நேரத்தில் நடந்து தான் தீரும். அந்த விஷயத்தின்படி அந்த திருச்செந்தூர் கோவிலில் இருந்த வடத்தால தான் நெல்லையப்பர் சன்னதி தேர் இழுக்கப்படணும்னு விதி இருந்தால் அது யாராலையும் மாற்ற முடியாது. இப்படி அதிசயங்கள் நிறைந்த திருச்செந்தூருக்கு எல்லாரும் செல்வோம், முருகப்பெருமானை வேண்டுவோம், முருகப்பெருமான் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ.